அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிட்டிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிட்டிக்ஸில் நிறைய தகவல்களை அலசி ஆராய போகிறோம். இதில் குறிப்பு என்னென்னா, சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸ்னு ஒன்று இருக்குங்க. அதாவது அமெரிக்க ஆதரவு பெற்ற படைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சிரியாவுக்குள்ளார குர்திஸ் வந்து ஒரு பக்கம் தனியாக இருக்கிறாங்க. அங்கே ஐஎஸ்ஐஎஸ்னுடைய முன்னாள் தலைவரை தற்போது தலைவராக வந்து நியமிச்சிருக்கிறாங்க. அதாவது அமெரிக்க ஆதரவு பெற்ற படைகள். ஸோ அப்போ நம்ம இது என்ன கம்பேரிசன் கொண்டு வர போகிறோம் அப்படின்னா, பெருளவுக்கு அந்த ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத தாக்குதல்லாம் சொல்கிறாங்கல்ல, அது எல்லாமே யார் மூலியமாக நடந்ததுன்றதுக்கான இன்றைக்கி ஒரு அடுத்த ஒரு ஆதாரமாக கூட நம்ம எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளையும் நம்ம ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நேற்று இரவு நடத்திய தாக்குதல், இரவுனா ஒரு மாலை நேரத்தில் நம்ம தொடர்ந்து ரெண்டு சேனலுமே போட்டிருக்கோம். Ravikumar சோமுலையும் போட்டிருக்கோம், Ravikumar RK சேனல்லையும். அந்த வீடியோ பதிவோட இன்றைக்கி காலையில் கூட நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன் இல்லையா. அதை வந்து அல்ஜீரியா என்ன பண்ணுறாங்க, உடனடியாக யூஎனில் ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க. வார் நிறுத்தத்தை கொண்டு வரணும், இஸ்ரேலுக்கான கடும் கண்டனங்களை தெரிவிக்க வேண்டும், பொதுமக்கள் உணவுக்காக தேடி வரும்போது அவர்களை நோக்கி சுடுவது என்பது அப்பட்டமான மனிதாபிமானமற்ற தாக்குதல், ஒரு இனப்படுகொலை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி துருக்கியிலையும் எர்டோகன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே இஸ்ரேலும் Gaza வுக்குள்ளே நடக்கிறது வந்து வார் இல்லை, ஒன் வே ஆஃப் இனப்படுகொலை நடந்துகிட்ருக்கு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. சரி, இப்போ அமெரிக்கா என்ன சொல்ல வராங்க? அமெரிக்கா இஸ்ரேலுடைய கருத்துக்களை உள்வாங்குவாங்க, மற்ற நாடுகள் வந்து இஸ்ரேலுடைய கருத்துக்களை உள்வாங்குவாங்களான்னா உள்வாங்க மாட்டாங்க. அதனால் அமெரிக்கா வந்து யூஎனில் ரொம்ப டோட்டலாக 15 நாடுகள், ஒரு க்ளோஸ்டு டோர். இது க்ளோஸ்டு டோரில் 15 நாடுகளில் 14 நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிரான தீர்மானத்தில் நிச்சயம் நாங்கள் ஒத்துழைக்கிறோன்னு சொல்லிட்டு ஆம்னு கையை தூக்கிட்டாங்க. அமெரிக்கா மட்டும் கொஞ்சம் ஒத்துழைக்கலை. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஆக்சுவலாக அமெரிக்கா தரப்புலேயே இஸ்ரேல் தரப்பில் சொல்லப்படுகிற வாதங்கள் என்னென்னா, மனிதாபிமான அடிப்படையில் உதவிகள் செய்ய போகும்போது நாங்கள் அந்த ட்ரக்கை கொண்டு போகும்போது நாங்கள் வந்து சேஃபாக ஃபீல் பண்ணல. இங்கே பாரு, என்ன நியூஸில் கூட அதான் சொல்லியிருக்காங்க. அவங்க வெஸ்டர்ன் மீடியாக்கள் என்ன சொல்ல வராங்கன்னா, hungry Palestinians looking for food made Israel soldiers feel unsafe, so says ஆர்மின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அன்சேஃபாக ஃபீல் பண்ணியிருக்காங்க. நம்ம இதுக்கு மேலே இருந்தால் நம்ம உயிரோடு இருக்க முடியாது போல், அந்த அடிப்படையில் தான் அவங்க தாக்கல் நடத்தினாங்க. ஸோ முழுவதுமாக வேண்டுமென்றே திட்டமிட்டு பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இஸ்ரேல் மீது குற்றச்சாட்டு வச்சிங்க அப்படின்னா நாங்கள் இதை மறுக்கிறோம் அப்படின்னு அமெரிக்கா தரப்பில் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. பட் 14 நாடுகள் ஒத்துக்கும் போது அந்த கவுன்சில் மெம்பரில் அமெரிக்கா மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இஸ்ரேல் பக்கம் நின்றது. உலகளாவிய அளவில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. ஸோ தொடர்ந்து அமெரிக்கா இஸ்ரேலுக்கான நிலைப்பாடில் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஒரு வகையில் ஆதங்கத்தில் ஒரு மாதிரி இஸ்ரேலை திட்டுறாங்க, கொஞ்சம் அமைதி பண்ணுங்க, நீங்கள் தாக்கல் நடத்தாதீங்க, மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை கொஞ்சம் திறந்து விடுங்க, அந்த மாதிரியான வார்த்தைகளை சொன்னால் கூட, ஆனால் இன்னொரு ஆங்கிளில் பார்த்தோம் அப்படின்னா இஸ்ரேலுக்கான ஆதரவுகள் தொடர்ந்து பெருகிட்டு தாங்க இருக்குது. அதனால தான் பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்கள் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். இன்றைக்கி டென்ஷன் ஆகிட்டு இன்றைக்கி காலையிலேருந்து சாப்பிட்லையா அவர். அந்த அளவுக்கு அதனுடைய தாக்கத்தினும் அவருடைய டைலாக்லாம் பார்த்தா அந்த அளவுக்கு தான் இருந்தது. உடனடியாக எனக்கு இந்த வாரம் நிறுத்தி ஆகணும், இஸ்ரேலுக்கு கொடுக்கக்கூடிய உதவிகளை நிறுத்துங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்கன்னு இருக்காங்க. அதே போல் ஜெர்மனியினுடைய ஃபாரின் மினிஸ்டர் அனலினா பர்போக் அவர்கள் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு இப்போ இறந்து 100 மக்கள் இருந்தாங்க இல்லையா, I need explanation, எனக்கு இஸ்ரேல் தரப்புலேருந்து எனக்கு விளக்கம் வேணும், எனக்கு தனியாக நீங்கள் கொடுத்துருங்க ஒரு பக்கம், நீங்கள் அதுக்கப்புறம் வேறு என்னனாலும் விளக்கனாலும் கொடுங்க, பட் எனக்கு இந்த விளக்கங்கள் நிச்சயம் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரஃபா எல்லை பகுதியில் நிகழ்த்தப்பட்ட தாக்குதலுக்கு இஸ்ரேல் இருக்கக்கூடிய மக்களே வந்து ஃப்ளோர் மேஸ்கரோ அப்படின்னா, அதாவது உதவிகளை கொடுக்கும்போது நீங்கள் இந்த தாக்கல் நடந்துடக்கூடாது, இது வந்து நாங்கள் முழுமையாக நாங்கள் எதிர்க்கிறோம், நெதன்யாகுவுக்கு எதிராக நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா வெஸ்ட் பேங்க்கும் இஸ்ரேலும் இணைக்கிற பகுதி இருக்குது. அந்த பகுதியில் ஒரு கேஸ் ஸ்டேஷன் மாதிரி இருக்குது. அந்த கேஸ் ஸ்டேஷனை பராமரிக்கிறது யாருன்னா இஸ்ரேல் ஒருத்தர், அவரும் ஒரு 10 வயசு பையனும். திடீர்னு 2 பேர் கன்னோடு வராங்க. கன்னோடு வந்துட்டு அங்கே 2 பேர்த்தையும் வந்து ஷூட் பண்ணுறாங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள். ஆனால் காலையில் நடந்த நிகழ்வு சாயந்தரத்துக்குள்ளார அந்த நபர்களை கண்டுபிடித்து தாக்குதல் நடத்தி அழித்து விட்டோம் என்று இஸ்ரேல் தரப்பில் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அதாவது நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலில் தீவிரவாதிகள் கொல்லப்பட்டார்கள், அதில் ஒருத்தர் வந்து பாலஸ்தீன மிலிட்டரி சேர்ந்தவங்க அப்படின்ற ஒரு தகவலையும் சொல்லியிருக்காங்க. சரி, இதில் அமெரிக்கா வந்து யுஎன் செக்யூரிட்டியில் இஸ்ரேலுக்கான ஆதரவான நிலைப்பாடு எடுக்கும்போது லாய்டு அஸ்டின் அவர்கள் இன்றைக்கி ரொம்ப பேசின ஒரு விஷயம் வந்து பெரிய வகையில் பேசப்படுகிறது. காரணம் என்னென்னா, ஏற்கனவே Ukraine உக்கான படைகள் Ukraine இல் சப்போஸ் தோக்கிற நிலைமையில் இருந்தது அப்படின்னா நிச்சயம் நேட்டோவுக்கான படைகளை நாங்கள் அனுப்புகிற முடிவில் இருக்குன்னு சொல்லிட்டு பிரான்ஸோட அதிபர் மேக்ரன் அவர்கள் சொன்னார் இல்லையா? அப்படி சொல்லும் போதே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. மற்ற நாடுகள் பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஆஹா ஓஹோ ஐயோ அப்படின்ற அளவுக்குலாம் வந்து தைய தக்கன்னு கொஞ்சம் குதிச்சாங்க. அது எப்படி அவர் சொல்லலாம், அப்போல்லாம் சொல்லக்கூடாது, பெரிய பதற்றமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஜெர்மனியோட ஓல் சார்ல்ஸ் அவர்கள் கூட ரொம்ப கொஞ்சம் கூல் டவுன் கோட்டசாமிங்களே, ரொம்ப அவசரப்படாதீங்க, பிரச்சனையை பெருசாக்காதீங்க அப்படிலாம் சொன்னாங்க இல்லையா? ஆனால் இன்று யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் லாய்டு அஸ்டின் அவர்கள் வந்து நிச்சயம் Ukraine பொறுத்த வரைக்கும் தோக்கிற பட்சத்தில் நேட்டோனுடைய படைகள் Russia வை எதிர்த்து செல்லும், நாங்கள் Ukraine ஐ எந்த நேரத்திலையும் இழக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு தகவலை எங்கள் யுஎன்ல வந்து உறுதிப்பட சொல்லியிருக்காங்க. ஸோ Ukraine ஐ இழந்துட்டோம் அப்படின்னா எங்களோட நேட்டோனுடைய படைகள் நிச்சயம் உள்ளே செல்லும், அதற்கான வழிமுறைகளை நாங்கள் மேற்கொள்ள போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இந்த வாரம் எஸ்கலேட் பண்ணுறதில் அமெரிக்கா தரப்பில் ரொம்ப தெளிவாக்குறாங்க. ஆனால் இது எல்லாமே பைடன் அவர்கள் ஜெயிக்கும் பட்சத்தில், பைடன் அவர்கள் ஜெயிக்கும் பட்சத்தில் இந்த ஒரு நிகழ்வை கொண்டு போவாங்க. ஒருவேளை எலெக்ஷன் ட்ரெண்டுக்காக அதுக்குள்ளார அவசரப்பட்டு உள்ளே போகிறாங்களா அப்படின்றதும் நம்மளுக்கு தெரியாது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். எல்லாமே ஒரு கான்ஸ்பிரன்சி தியரியை நோக்கி தான் போயிட்டுருக்கு. எதையுமே யாராலையும் எகிச்சு சொல்ல முடியாது. இருந்தாலும் அதன் அடிப்படையில் ஒரு சிலர் பேசுவாங்க, நம்ம அதை உறுதியாக நம்ம சொல்ல முடியாது. ஆனால் Gaza வுக்குள்ளார இன்றைக்கி ஜோர்டன் மேலே விமானத்திலிருந்து பெரிய அளவுக்கான உணவுப் பொட்டலங்கள் மற்ற உதவிகள்லாம் வந்து பெரிய அளவுக்கு இறக்கியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்கன்னா கடல் பகுதியில் இறக்குனாங்க. இந்த டைம் ஜோர்டன் என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் மக்கள் இருக்கக்கூடிய பகுதியிலே இறங்கிட்டாங்க. இந்த உதவியை இருக்கும்போது கிங் அப்துல்லா அவர்கள் இராணுவ உடையில் ஃப்ளைட்டில் போயிட்டு அவரும் பர்சனலாக ஹெல்ப் பண்ணாருன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. Isreal வந்து சிரியாவுக்குள்ளார ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. அந்த சிரியாவோட டமாஸ்கஸ் பகுதி பக்கத்தில் அந்த தாக்குதலில் IRGCனுடைய அட்வைசர், அதாவது Iran ரெவல்யூட்டரி கார்டோட அட்வைசரும் ஹெஸ்புல்லானுடைய 2 மெம்பரும் வந்து டோட்டலாக வந்து முடிச்சிட்டோன்ற மாதிரி, அதாவது தாக்கல் நடத்தி கொன்று விட்டோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த தாக்குதல் நம்ம எதுக்காக அப்படின்னு எடுத்துக்கலாம்னா, நேற்று மாலை நேரத்தில் ஈராக்கிலிருந்து என்ன பண்ணியிருக்காங்க, 2 மொசாட் ஏஜென்ட் அப்படின்னு நினச்சி ஒரு தாக்கல் நடத்தி, அதாவது Iran ஆதரவு பெற்ற கிளர்ச்சியாளர்கள் ஈராக்குள்ளார தாக்கல் நடத்தி 2 மொசாட் ஏஜென்ட்டை கொண்டுட்டாங்க. ஸோ அதற்கு பதில் நடவடிக்கையாக இன்று Isreal என்ன பண்ணிட்டாங்க, இந்த பக்கம் சிரியாவுக்குள்ளார ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. இதுக்காக நான் வரைபடத்தில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் தொடர்ந்து IRGCயினுடைய கமாண்டர்கள் அடுத்தடுத்து இஸ்ரேலால் வேட்டையாடப்படுகிறார்கள் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையும் கூட. ஏன்னா நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்துட்டே இருக்கோம் இந்த நிகழ்வுகளில் Iran எந்த அளவுக்கு பதிலடி கொடுக்குதோ இல்லையோ, அவங்க சும்மா வாயில் மிரட்டுறது மீதியான விஷயங்கள் தான் நம்ம பார்க்க முடியுது. ஆனால் Iran தரப்பில் பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட நாங்கள் 29லேருந்து 30 மொசாட் ஏஜென்ட்டை Iran இல் இருக்கிறவங்கள தூக்கிலிட்டுருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அது நிஜமாவே மொசாட்டோட ஏஜென்ட்டா அப்படின்றது இன்னொரு கேள்விக்குறியாக இருக்கிறது. பட் அதை தாண்டி இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா 15 பேர்த்துக்கு மேலே தாக்குதல் நடத்தியே கொண்டிருக்காங்க Isreal தரப்பிலிருந்து மொசாட்டோட உதவியோட. இந்த ஒரு ஆங்கிளையும் நம்ம பார்க்கலாம் நம்ம. ஸோ இதுக்கு என்ன மாதிரியான பதிலடிகள், என்ன ஒரு ஆக்ஷன் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். இப்போ நான் சுட சுட உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன், மேபி நாளைக்கு சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இறப்புகளை பற்றின பிபிசியோட செய்தி ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அல்ஜசீரா சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க ஒரு ஆங்கிள் சொல்லுவாங்க. பட் பிபிசி என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த ஒரு வரைபடத்தை பாருங்கள், 2008-9 இறப்புகள் ரொம்ப கம்மியாக சொல்கிறாங்க. 2014 அதை விட கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. பட் 2023 நடந்த வாரில், அதாவது இஸ்ரேலும் Gaza நடந்த வாரில் ஜென்ஸு மட்டும் பார்த்தோன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 7000லேருந்து 8000 பேர். ஆனால் உமன் பார்த்திங்க அப்படின்னா 22,000 பேர்த்துக்கு மேலே இறந்து போயிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த தகவலை எப்படி இவ்வளோ வேரியேஷன் வருது. இஸ்ரேல் தரப்பில் சொல்லப்படுகிற அறிக்கைகள் என்னென்னா, ஹமாஸ் மட்டுமே 10,000 பேர்த்துக்கு மேலே நாங்கள் கொண்டிருக்கிறோன்னு சொல்கிறாங்க. மீதி பொதுமக்கள் ஜென்ஸே இல்லையா? அதனால் இந்த ஒரு சார்ட்டை பொறுத்த வரைக்கும் பிபிசியோட நம்பகத்தன்மைக்கு ஒரு கேள்விக்குறி வச்சுருக்கிறாங்க. எந்த அளவுக்கு இதுக்கான கிரெடிபிலிட்டி இருக்குது? வெறும் ஜென்ஸு 8,000 பேர் தான், மீதி அனைத்துமே வெறும் பெண்கள் குழந்தைகள் இவங்க மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்களே 22,000 பக்கத்தில் அப்படின்ற மாதிரி சொல்கிறது தான் ஒரு கேள்விக்குறியாக்குறது. அதுக்கு பிபிசி ஊடகங்கள் இன்னும் கரெக்டான விளக்கங்கள் கொடுக்கல. அமெரிக்காவுக்கு சோதனை மேலே சோதனை. கடந்த 2 நாட்களாக டெக்சாஸை தாண்டி ஒக்கலியம்மா மாகாணத்துலேயும் பார்த்தோன்னா பெரிய காட்டுத்தீ. அந்த காட்டுத்தீயை தாண்டி அமெரிக்காவில் இன்னொரு மாகாணத்தில் ரைட் பேட்டர்சன் ஏர்ஃபோர்ஸ் base இருக்குது, ஒஹிகோ மாகாணத்தில். இந்த ஒஹிகோ மாகாணத்தில் ஏற்பட்ட அந்த சூறாவளி காற்றுனால அந்த ஏர்பேஸே முற்றிலுமாக தும்சம் பண்ணிட்டு போயிடுச்சான். பெரிய இழப்புகள்லாம் இது அமெரிக்கா தரப்பில். அதாவது கடந்த 2 நாளாக பார்த்தோன்னா நெருப்பு வந்து பெரிய தாக்கமாக இருந்தது. பட் இப்போ புயல் வந்து பெரிய தாக்கம் அடிச்சதுன்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. சரி, நம்ம மிக முக்கியமாக பேச வந்தது எக்ஸ் ISISனுடைய லீடர் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, appointed as a commander of US backed militant in Syria. சிரியாவில் US packed, அதாவது US ஆதரவு பெற்ற படைகளுக்கு தலைவராக்கியிருக்கிறாங்க எக்ஸ் ISISனுடைய லீடர். சிரியானுடைய ஃப்ரீ ஆர்மின்னு சொல்லுவாங்க, SFAன்னு சொல்லுவாங்க. இதை நான் விளக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த வரைபடத்தை ஒரு நிமிஷம் நீங்கள் பார்த்துடுங்க. அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கொஞ்சம் கிளியராகவும் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வரேன். அமெரிக்கா ஆதரவு பெற்ற படைகளில் ISISனுடைய தலைவரை நியமிச்சிருக்காங்க அப்படின்னும் போது இதுதாங்க SDF அப்படின்னு சொல்லுவாங்க, சிரியன் டெமோக்ராட்டிக் ஃபோர்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இது முழுவதும் அமெரிக்கானுடைய கட்டுப்பாடு இருக்கிறது. அதாவது லைட் மஞ்சள் கலர் மாதிரி இருக்கு இல்லையா, இது ஃபுல்லாகவே அமெரிக்கா ஆதரவு பெற்ற படைகள், பெரும்பாலும் குர்தீஸ் இன மக்கள் இங்கே இருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இங்கே நம்ம சமீபத்தில் நம்ம நேற்று கூட இந்த இடத்துல நம்ம பார்த்துருந்தோம் அமெரிக்கா நிலைகள், குறிப்பாக அமெரிக்கா ஆதரவு பெற்ற எண்ணெய் கிணறுகள்லாம் இருந்தது, அல்வமர் ஆயில் ஃபீல்டுலாம் சொன்னல. ஸோ இந்த ஆஸ்கலர்கள் 1 2 3 4 இது எல்லாமே ஈரானியன் பேக்டு ஃபோர்ஸஸ் இந்த பகுதியில் தாக்கல் நடத்துகிறாங்க. அப்போ இங்கேருந்து வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. இது என்ன 2 கலராக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இங்கே பெருசு பண்ணி நம்ம இந்த சைடில் பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று இந்த சைடுலேருந்து ஃபைட் ஹெவி கிளாஸஸ் நடக்குது. சிரியானுடைய கவர்மெண்ட்டும் இந்த பக்கம் SDFனுடைய ஃபோர்ஸஸும் பெரிய அளவுக்கு சண்டை நடந்துகிட்ருக்கு. நம்ம இன்னும் கொஞ்சம் இந்த மேப்பில் வந்தோம் அப்படின்னா இந்த ஆஷ் கலர் மாதிரி இருக்குல்ல, இது ஃபுல்லாகவே சிரியானுடைய கவர்மெண்ட்டு, அதாவது கவர்மெண்ட் ஃபோர்ஸஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, GFன்னு சொல்லிடலாம். இது என்ன கொஞ்சோண்டு சைடில் இருக்குது அப்படின்னா, இது ஒரு 55 கிலோமீட்டர் பக்கம் இருக்குது. இதை வந்து US late coalition control, அதாவது அமெரிக்கானுடைய செக்யூரிட்டி ஜோன் கண்ட்ரோலில் வச்சுருக்கிறாங்க. ஸோ அல்டனஃப் அப்படின்னும் போது இங்கே தான் பெரிய அளவுக்கு பயிற்சிகளே கொடுத்தாங்க. இப்போ நம்ம ஒரு தலைவர் சொன்னோம்ல, அவர் வந்து இங்கே இதுக்காகவும் ப்ளஸ் வந்து இங்கேயும் நியமிச்சிருக்கிறாங்க. ரெண்டு இடத்துல வந்து ஆங்கிளாக இருப்பார், இந்த பக்கம் இந்த பக்கம். நான் இன்னொரு விஷயத்தில் உங்களை மேப்பில் சொல்ல வரேன்னு சொன்னது, டமாஸ்கஸ் பகுதியில் இந்த மேப்பு பொறுத்த வரைக்கும் நடத்தப்பட்ட தாக்குதல் பிப்ரவரி 22லேருந்து 29 வரைக்கும் நடத்தப்பட்ட தாக்குதல். இதில் குறிப்பாக கோலன் ஹைட்ஸ் எங்கே இருக்கிறது, சிரியாவிலிருந்து இன்றைக்கி காலையில் இந்த 2-3 நாளாக நடந்த தாக்குதல் டமாஸ்கஸ். இங்கே தான் IRGCனுடைய அட்வைசர் இறந்து போனாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அது இந்த பகுதிங்க பக்கத்தில். அதே போல் இங்கேயும் ஒரு ட்ரோன் தாக்குதல் லெபனானுக்கு மேலே. சரி, அதுக்கு மேலே நான் பார்த்தேன்னா அடிக்கடி உங்ககிட்ட சொல்கிற ஒரு பகுதி என்னென்னா இடிலிப் அப்படின்ற ஒரு பகுதியை சொல்லுவேன். இந்த இடிலிப் பகுதி யாருது அப்படின்னா Tahrir al Sham and other military group இருக்குல்ல, அவங்களும் மீதி ஒரு சில தீவிரவாத இயக்கங்கள் அந்த இடத்துல இருக்குன்றாங்க. அதாவது அல்சம் அதர் மிலிட்ரினா எல்லாமே மிங்கிள் பண்ணி இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேலே லைட் பச்சை இருக்கு இல்லையா, அது வந்து சிரியன் நேஷ்னல் ஆர்மி, சிரியனுடைய நேஷ்னல் ஆர்மி இங்கேயும் இருக்காங்க. இவங்களுக்கு இணையாக இந்த பக்கம் ஒரு குரூப்ஸ் வந்து தனியாகிறாங்க. இப்போ Russia வந்து யாருக்கும் ஆதரவாக சண்டை போடுறாங்கன்னா சிரியாவுக்கு ஹெல்ப் பண்ணிவிட்டு சிரியாவிலிருந்து இங்கே உங்களுக்கு ஐ மீன் தாக்குதலை நடத்துகிறாங்க. இப்போ நான் உங்ககிட்ட நேற்று கூட ஒரு தகவல் சொல்லியிருந்தேன், இந்த இடத்துல 2-3 தாக்குதல் ட்ரை பண்ணாங்க. பட் சிரியாவிலிருந்து எதிர்த்தாக்குதல் நடத்தி நாங்கள் இலக்க வச்சுட்டு ஒன்றே ஒன்று தான் விழுந்து வெடித்தது அப்படின்னு சொன்னாங்களா, அது இந்த பகுதின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல 2-3 கலரில் இருக்குது. எடிலிப்பிலிருந்து சிரியானுடைய கவர்மெண்ட்டை தாக்குறாங்க. அதே போல் சிரியானுடைய அரசாங்கம் இங்கே ஒரு 3 இங்கே ஒரு 3 தாக்கல் நடத்துகிறாங்க. நான் உங்களுக்கு இங்கே கொஞ்சம் கிளியராக இருக்கும், இந்த பகுதி தான் பாரு. இங்கே இது எல்லாமே சிரியானுடைய ஃபோர்ஸஸ் வந்து தாக்கல் நடத்துகிறாங்க. இது என்ன ஒன்றே ஒன்று மட்டும் சிவப்பு கலர் அப்படின்னா இது வந்து Russia தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதாவது சிரியானுடைய உதவியோட இடிலிப்பில் இருக்கக்கூடிய தீவிரவாத நிலைகள் மீது நாங்கள் தாக்கல் நடத்துகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இது என்ன ப்ளூ கலர் கொஞ்சம் மேலே, அதாவது இங்கேருந்து இங்கே மேட்ச் பண்ணியிருக்காங்க. இது துருக்கியிலிருந்து நடத்தப்படுகிற தாக்குதல். துருக்கியிலிருந்து இந்த இடத்துல தாக்கல் நடத்திருக்காங்க இந்த ஒரு 4 நாட்களில் மட்டும். அது இல்லாமல் இங்கே ஒரு ட்ரோன் தாக்குதல் துருக்கியில் நடத்தியிருக்காங்க. அமெரிக்கான தூதுக்குழுவில் கபீர் ஹல் ஜோர் பேஸில், அதாவது இன்டர்நேஷ்னல் கோலேஷன் ஃபோர்ஸு ரீடெப்ளாய்ட் பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல குறிப்பாக. அதுக்கு மேலே பாருங்கள் ஒரு தாக்குதல் துருக்கி நடத்தியிருக்காங்க. அதாவது பிப்ரவரி 21 ஒரு 50 வெஹிக்கிளும், பிப்ரவரி 26 ஒரு 75 வெஹிக்கிளும் இந்த இடத்துல வந்து டெப்ளாய் பண்ணியிருக்கிறாங்க அமெரிக்காவுடைய உதவியோட. இப்போ நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன, எதுக்காக நான் இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா, சிரியாவுக்குள்ளே இவ்வளோ கசமுசன் இருக்கும்போது இந்த பாதிக்கு மேலே ஒட்டுமொத்தமாக அமெரிக்கானுடைய கட்டுப்பாட்டில் தாங்க இருக்கிறது. இந்த அமெரிக்கா கட்டுப்பாட்டில் இப்போ தலைவராக யாரை நியமிச்சிருக்காங்க அப்படின்னாங்கன்னா அது ISISனுடைய முன்னாள் தலைவர். ஆக்சுவலாக இவர் பேர் யாருன்னா Salim Turki Al Antari. Salim Turki Al Antari யாருன்னா ISISல 2014 ஜாயின் பண்ணுறாரு. 2014 ஜாயின் பண்ணிவிட்டு 2015லேருந்து 17 வரைக்கும் அந்த குரூப்பை வந்து டேக் ஓவர் எடுக்கிறாரு. 17னா டேக் ஓவர்னால் ஓரளவுக்கு தலைவர் பொறுப்பில் இருந்து எதிராக போரிடுறாரு. யார்? துருக்கிக்கு எதிராக போரிடுறாங்க. பட் துருக்கியோட படைகள் பெரிய அளவுக்கு தாக்கல் நடத்துறதுனால 2017 என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் பேக் எடுத்துக்கிறாரு. பேக் எடுத்துகிட்டு போயிட்டு அடுத்தடுத்த குரூப் SNA அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருக்குது, அதில் போய் ஜாயின் பண்ணார். அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி கொஞ்சம் பெரிய அளவுக்கு சர்வே பண்ணதுனால திரும்பி 2019 US packed, அதாவது SFA ஃபோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணார். 2019 2019லேருந்து SFAல ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தவருக்கு இப்போ 2023 தலைவர் பொறுப்பு கொடுக்குறாங்க. குறிப்பாக எங்கன்னா அல்டனஃப் பகுதியில் தலைவர் பொறுப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ISIS தீவிரவாத தாக்குதல் பெரிய அளவுக்கு நிகழ்ந்திருக்கிறது. ISIS தீவிரவாத ஒழிக்கிறதுக்காக தான் குர்திஸ் மக்களுக்கு பெரிய அளவுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்குறோன்னு சொன்ன அமெரிக்கா, அது இல்லாமல் துருக்கி வந்து ISIS தீவிரவாதிகளை கொஞ்சம் இதாக இருக்கிறாங்க, குர்திஸை ஒழிக்கிறதுக்காகன்னு சொன்ன அமெரிக்கா, இன்று எங்கே ஒரு நிகழ்வு நடந்தாலும் இதை வந்து பெரிய அளவுக்கு தொடர்புபடுத்துவாங்க. ஆனால் அமெரிக்கா பயிற்சி கொடுக்கப்பட்ட, அமெரிக்காவை ஆதரவு பெற்ற குர்திஸ் படைகளுக்கோட தலைவராக ஒருத்தர் பொறுப்பேற்றுக்கிறார், ISIS முன்னாள் தலைவர் அப்படின்னும் போது தான் மிக கேள்விக்குறியாகிறது. ஆக்சுவலாக அதை நம்ம ரெண்டு ஆங்கிளில் பார்க்கலாம். அமெரிக்கா தரப்பில் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் ஸ்லீப்பர் செல்லு மாதிரி அனுப்பி அங்கே வேலை செஞ்சார், அதுக்கப்புறம் வந்துட்டு 2019 எங்ககிட்ட ஜாயின் பண்ணிட்டார், அதனால் இவங்க கொடுத்துருப்பாங்க அப்படின்ற மாதிரி அமெரிக்கா விளக்கங்கள் கொடுத்துருந்தாலும் கொஞ்சம் நம்புகிற மாதிரி இல்லையே. இதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது தீவிரவாத தாக்குதல் அப்படின்னு சொன்னாங்களா? ஆக்சுவலாக இது கான்ஸ்பிரன்சி தியரி மாதிரி நிறைய பேசுவாங்க பாருங்கள். எல்லா நாடுகளுமே வெளிப்படையாகவே தீவிரவாதிகள் அப்படின்னும் போது உருவாக்கப்பட்டதே அவங்க தான், ட்ரைனிங் கொடுக்குறதும் அவங்க தான், அவங்கள வச்சே நிகழ்த்துறாங்க. ஏன்னா இப்போ சமீபத்தில் இஸ்ரேல் Gaza வில் விஷயத்தில் கூட பார்த்தோம் அப்படின்னா ISISஐ கம்பேர் பண்ணி பெரிய அளவுக்கு பேசியிருந்தாங்க. பட் இந்த ஒரு நிகழ்வு வந்து அதில் இருந்த தலைவர் பொறுப்பை கொண்டு வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க என்பதுதான். அரசியலில் வேணால் மாற்றங்கள் இருக்கலாங்க. மற்ற கட்சியிலேருந்து வராரு, இந்த கட்சியில் ஜாயின் பண்ணுறாரு, அரசியல் வேறு. ஆனால் இந்த நிகழ்வு என்பது உலகளாவிய அளவில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஸோ இதை பற்றின கருத்துக்கள் உங்களிடம் வரவேற்கப்படுகிறது. நம்ம Russia கிட்ட போயிடலாம். Russia வில் அலெக்சி நாவல்னி அவர்களோட இறுதிச் சடங்குல பெரு திரளான மக்கள் கூட்டம் பெரிய அளவுக்கு அவரோட இறுதிச் சடங்குல கலந்துருக்கிறாங்க. ஸோ இந்த இறுதிச் சடங்குகளோட கூட்டத்தை ரெண்டு ஆங்கிளில் பிரிக்கிறாங்க. Russia ஆதரவு பெற்ற ஊடகங்கள் மனிதாபிமான அடிப்படையில் கலந்துக்கிறாங்கன்றாங்க. Russia வை பிடிக்காத ஊடகங்கள் என்றாங்கன்னா புடினுக்கு எதிரான கோஷங்கள் எழுப்பப்படுகிறது, புடினுக்கு இனி ஜெயிப்பதே கஷ்டம் அப்படின்ற அளவுக்குலாம் வந்து சொல்கிறாங்க. இன்னொரு ஆங்கிளில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த கூட்டத்தெல்லாம் அவருக்கு எதிரான ஒரு பக்க நிலைப்பாடுகள் இருந்தாலும் இதனால் தேர்தலில் பெரிய தாக்கங்கள் அந்த அளவுக்குலாம் வராது. இதுலேயும் ரொம்ப விகாரசாக இருக்கிறவங்களும் ஒரு சிலர் கைது பண்ணாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. காஜா கலாஸ் அவர்கள் எஸ்டோனியானுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கப்புறம் நான் வந்து விளாடிமிர் புட்டின் அந்த பிரசிடென்ட் ஆஃப் Russia அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேனா. மார்ச் 15 to 17 election வருது இல்லையா, அந்த எலெக்ஷனே அது வந்து ஒன் ஆஃப் the democratic எலெக்ஷனே கிடையாது, ஜனநாயக முறைப்படியாக நடக்குது இல்லை அப்படின்னும் போது அவர் எப்படிங்க பிரசிடெண்ட்டாக ஆக முடியும், அதனால் நான் பிரசிடெண்ட்டெல்லாம் ஏற்றுக்கவே மாட்டேன், இதுக்கப்புறம் வெறும் புட்டின்னு சொல்லுவேன், அதுவே பார்க்கலாம், ஏதோ மனசு வந்த மாதிரி தான் அப்படின்ற அளவுக்கு என்று ரொம்ப ரொம்ப டென்ஷனாக தான் சொல்லியிருக்காங்க. இன்று நேற்றும் என்ன பண்ணியிருக்காங்க, இன்று காலையில் Russia வுக்குள்ளார Ukraine ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதியில் Ukraine இலிருந்து HIMARS மூலிமா ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. T-80BV டேங்க்கு சுற்றி இருக்கக்கூடிய 20 வீரர்கள் ஒரு அட்டன்ஸ் போகிற மாதிரி நின்றுருக்காங்க. அந்த இடத்துல தாக்கல் நடத்தியிருக்காங்க. இது வந்து இரண்டாவது முறையாக கொத்தாக நிறைய வீரர்கள் இழந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியும். மால்டோவாவில் டிரான்சிட்ரியா பகுதி Russia கிட்ட போயிட்டு எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கள், எங்களுக்கான ஆதரவுகளை கொடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு 29ஆம் தேதி ஒரு கடிதம் கொடுத்தாங்க, பிப்ரவரி 29ஆம் தேதி. ஆனால் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, இந்த கீழே ப்ளூ கலர் இருக்குல்ல, இது வந்து 1992லேருந்து காசியா, இந்த காசியா பகுதியும் தனி டெரிட்டரி தான் மால்டோவாவிலிருந்து. இப்போ இதில் இருக்கக்கூடிய வேலண்டினா அப்படின்ற ஒரு சேர் உமன் என்ன பண்ணுறாங்க, இந்த ஃபெடரல் கவுன்சில் ஆஃப் Russia கிட்ட போயிட்டு நீங்கள் புகைப்படத்தில் பார்க்குறீங்களே, இவங்க எங்களுக்கான பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ மால்டோவா பெரிய அளவுக்கு யூரோப் ஆதரவு நிலைப்பாடில் எடுக்கும்போது, அமெரிக்கா ஆதரவு நிலைப்பாடு இருக்கும்போது, இந்த பக்கம் டிரான்சிட்ரியாவும் கீழே இருக்கக்கூடிய ஜாங்ஸுயாவும் பார்த்தோன்னா கான்சுயாவும் தனியாக Russia கிட்ட போய் நாடுறாங்க. ஸோ இந்த ஒரு ஆங்கிள் என்ன சொல்கிறாங்கன்னா, மியா ஷாண்டோ அவர்கள் இதை நாங்கள் ஏற்கனவே எதிர்பார்த்தது தான், நாங்கள் யூரோப் நிலைப்பாடு இருக்கும்போதே இவங்களாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த கேன்சுயா வந்து 92ல் தனி டெரிட்டரி மாதிரி அட்டானமஸாக தனி நாடுக்கான அங்கீகாரத்தை கோரி அவங்க தனி நாடு மாதிரி தான் இருக்காங்க அவங்க இப்போ. ஸோ இதுவும் அதுவும் இணைஞ்சது அப்படின்னா மால்டோவாவுக்கு மிகப்பெரிய ஒரு டேஞ்சர். என்ன பண்ண போகிறாங்களே தெரியல. ஆக்சுவலாக மால்டோவா எப்போ Russia வுக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்க ஆரம்பித்தாங்களோ அப்பயே கொஞ்சம் கஷ்டமான காலம் தான் முடிய போகுதுன்னு இருக்குன்னு நினச்சேன் நான். அதே மாதிரி தான் இப்போ. ஸோ ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் இரண்டு விஷயத்தை நம்ம பார்த்துட்டு போயிடலாம். சீனாவை கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கிட்டு இருக்கிறாங்க அமெரிக்கா. அதுக்கான நம்ம இரண்டு வகை வரைபடங்களை பார்க்கலாம். மொதல் வரைபடம் இங்கே ஜப்பான் இருக்குது. ஜப்பானை சுற்றி அதுக்கான போர் பயிற்சிகளாக இருக்கட்டும், ஒவ்வொரு ஐலாண்டுலேயும் taiwan பக்கத்தில் அந்த ஐலாண்டு எல்லாத்தையும் வந்து ரொம்ப பேட்ரியாட்டிக் SAM சிஸ்டத்தை பொருத்தி ரொம்ப ஹை அலர்ட்டில் இருக்கிறாங்க. மீதி அந்த கொசுவர்த்தி சுருள் மாதிரி இருக்குல்ல, அதை வந்து எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ taiwan பக்கத்தில் ரெடியாக இருக்கிறாங்களா. இன்னொரு வரைபடம் பார்த்தோம் அப்படின்னா சுற்றி சுற்றி, அதாவது போர் விமானங்கள் இந்த ஏர்பேஸை சுற்றி சுற்றி தைவானை பலப்படுத்துறது, பிலிப்பைன்ஸை பலப்படுத்துறதுன்னு சொல்லிட்டு அமெரிக்காவுடைய B-52H வந்து ரொம்ப ரெடி பொசிஷனில் இருக்கா. அதே சமயத்தில் சீனானுடைய ஏர்பேஸ் என்ன பண்ணுறாங்க, இந்த பக்கம் சுற்றி வந்து தைவானை சுற்றி வராங்க. J-10 மீதி எல்லாமே அவங்கவுங்க பொசிஷனில் அவங்கவுங்க ரெடியாகிறாங்க. ஆக மொத்தம் இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு தெளிவான மனநிலை தான் இருக்காங்க. ஏதோ ஒரு சம்பவம் நடக்கிற மாதிரி தயார் நிலைமையில் தான் இருக்காங்க. Iran உக்கான தேர்தல் நடக்கிறது. இந்த தேர்தலில் 15,000 கேண்டிடேட்டை சூஸ் பண்ணுவாங்க. இந்த 15,000 கேண்டிடேட்டு 290 மெம்பரை சூஸ் பண்ணுவாங்க. இந்த 290 மெம்பர் தான் வந்து அடுத்து அதுக்கான அதிபரும் இது எல்லாத்தையும் சூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ மிக கடுமையான தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது.
மிகப்பெரிய ஒரு தேர்தல். ஆனால் டர்னிங் ஓட் பர்சன்டேஜ் இருக்குல்ல, ரொம்ப குறைவாக தான் இருக்குது. நிறைய பேர் வந்து ஓட்டு போடவே வரல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் Iran உடைய தேர்தல் மாற்றங்கள் வேறு ஏதாவது அரசியல் மாற்றங்களை கொண்டு வரதா அப்படின்றது பார்க்கலாம். ஏதாவது நான் மிஸ் ஆச்சு அப்படின்னா மீதி நான் Ravikumar கே சேனல் உங்களை அப்டேட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.